ஸோ இனிய மாலை வணக்கம் பத்திரிகை நண்பர்களுக்கும் பேரண்ட்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஆகாஷ் இன்ஸ்டியூட் வந்து இந்த வருஷம் நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து இருபத்தோரு ஸ்டூடெண்ட்ஸ் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்காங்க. அதில் திருநெல்வேலி பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை மேடவாக்கம் பிரான்ச்சு எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது all India rank number one. Tirunelveli பிரான்ச்சுக்கு வரும்போது திருநெல்வேலியில் இரண்டு மாணவர்கள் வந்து எழுநூற்றி பதினஞ்சுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்காங்க. ஜேசன்ற மாணவன் எழுநூற்றி பதினஞ்சுக்கு எழுநூற்றி இருபது, சையதுன்ற மாணவன் எழுநூற்றி பதினஞ்சுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்காங்க. ஆல் இந்தியா ரேங்க் நூற்றி நூற்றி பதிமூணு மற்றும் இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க ஆல் இந்தியா தரவரிசை பட்டியலில். இது போக அறநூறுக்கு மேலே ஏற்படுத்த மா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது மாணவர்கள் வந்து அறநூறுக்கு மேலே மார்க் எடுத்திருக்காங்க எழுநூற்றி இருபதுக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக இந்த வருஷம் பார்க்குறோம். ஏன்னா வருஷ வருஷம் ஆகாஷ் இன்ஸ்டியூட் இது வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷமாக இது பண்ணியிருக்கோம். இதுதான் இவ்வளோ எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். ஸோ எல்லா டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் மற்றும் பெற்றோர்கள், ஸ்டூடெண்ட்ஸோட உழைப்புக்கு தான் இந்த மார்க்ஸ் வந்து ரிவார்டாக கிடச்சிருக்கு. ஸோ பேரண்ட்ஸோட கோஆப்ரேஷன் மற்றும் பத்திரிகை நம்ம கோஆப்ரேஷன் எப்பவும் போதும் தொடருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
Sir, இன்னைக்கு வந்து முன்னாலே நீட்டுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு எழுநூத்தி ஃபுல் மார்க்குங்கிறது எப்படி பெறுறாங்க? ம- அது மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் ஏற்படுது, அது உண்மைதானா?
இது எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எப்படி பெறுறாங்கன்னா, ஒவ்வொரு தமிழ்நாட்டில் மொதல் இரநூத்தி பதினாறில் நீ நீட் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா குறைந்த மாணவர்கள்லாம் எடுக்கவே ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபது ஆயிரம் மாணவர்கள் இந்த வருஷம் எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமே. ஸோ வருஷம் வருஷம் இது கூடிக்கிட்டே போகிறப்ப வந்து ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட்டும் கூடிக்கிட்டே போகுது. அதனால் ஒவ்வொரு வருஷமும் எழுநூற்றி இருபதுன்றது இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுநூற்றி இருபதுன்ற மார்க்கே வாங்கினாங்க. இப்போ அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியாவில் அறுபத்தாறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்காங்க. இதில் ஆகாஷ்லேருந்து மட்டுமே இருபத்தோரு பேர் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கொஸ்டினோட இதை புரிஞ்சுக்கிட்டு டீச்சரோட இதை புரிஞ்சுக்கிட்டு நிறைய மாணவர்கள் எஃபர்ட்ஸ் போட்டு படித்து மார்க்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் எழுநூற்றி இருபதுன்றது இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸில் சென்டம் எடுக்கிறது கம்மியான மாணவர்கள் தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது கூடிக்கிட்டே போகுது. அதே மாதிரி தான் நீட்டும் அவங்க கம் கம்ப்ளீட் அர்ப்பணிப்போடு படித்தாங்கன்னா எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது வெரி மச் பாசிபிள்.
சரி, நீட்டு வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு தரப்பு கேள்வி வருது. அது நீட்டு குறித்து மக்களுக்கு இருக்க அந்த எண்ணம் எப்படிப்பட்டது? அஹ் நீட்டு தேவைதானா?
சார். அது வந்து தனிப்பட்ட நபரோட இது, அதில் நம்ம எதுவும் கமெண்ட் பண்ண முடியாது. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டோட rule, state government, central government ரெண்டோட பாலிசிஸையும் ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட்டாக என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட கருத்து இருக்குது, அதை நம்ம எதுவுமே பொது இதில் சொல்ல முடியாது சார். ஏன்னா நீட்டு வேணுன்றவங்க ஒரு சிலர் இருக்காங்க, வேணான்றவங்க இருக்காங்க, அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. பட் நீட் வந்து இப்போ படிச்சிருக்கனால நீங்களே எவ்வளவு ஒரு மார்க்ஸ் கூடி இருக்குன்னு நீங்களே மொதல் கேள்வி கேட்டீங்க அப்படின்றப்ப அதோட இது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் சார்.
வணக்கம், நான் ஜேசன் சந்திரசிங்.
இப்போ க ரீசெண்டாக நடந்த நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் seven fifteen out of seven twenty எடுத்திருக்கேன். All India rank two hundred and twenty two. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச க காலேஜில் சீட்டு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஜிப்மர் பாண்டிச்சேரி.
உங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க?
எங்கே படிச்சது அது கொஞ்சம் சொல்லுங்க.
எப்படி ட்ரைனிங் பண்ணீங்க?
ஆ ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணாங்க.
ட்ரைனிங்
இந்த ஒன் இயர் மெடிக்கல் கோர்ஸில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஒன் இயர்லேயே எனக்கு லெவன்த்து பாடமும் டுவெல்த்து பாடமும் சேர்ந்து நல்லா டீச் பண்ணி நல்லா தரமட்டத்துலேருந்து என்னை மேல் தூக்கி விட்டுருக்காங்க. அதற்காக ஆகாஷில் உள்ள டீச்சர்ஸ் எல்லாருக்காகவும் நன்றி சொல்லிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்
டெஸ்டிங்
டாக்டர் அது அது சொல்.
மருத்துவராகி மருத்துவராகி என்ன மாதிரி பண்ண போறீங்க?
டெஸ்டிங் வரல.
Testing system also.
இல்லை, மெடிசன்ஸ் பண்ணி என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறேன். மெடிசன்ஸ் போய் டாக்டர்
ஆ
மருத்துவம் முடித்தவரும் உங்களோட சேவை என்னவா இருக்கும்?
ஆகிட்டேன். ஏழைகளுக்கு என்ன ஸ்பெஷலைசேஷன் எடுக்க போதா அந்த மாதிரி?
தேவையா? ம மருத்துவம் முடித்த பிறகு ஸ்பெஷலைசேஷன் நான் இன்னும் டிசைட் பண்ணலை. அது எம்பிபிஎஸ் முடிக்கும் போது தான் ஒரு ஐடியா கிடைக்கும்.
வணக்கம், என் பேர் சையத் அஹ்மத். ரீசெண்டாக நடந்த நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் seven hundred fifteen out of seven twenty எடுத்திருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் வந்து ஒன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன். இதுக்கு மேஜர் ரீசன் என்னென்னா வந்து நான் ஆகாஷில் டூ இயர்ஸ் ப்ரோக்ராம் எடுத்தேன். இவங்க எப் நான் வந்துட்டு இனிஷியலாக இருக்க சொல்ல கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஐ மீன் எனக்கு அவ்வளோக்கா ஒரு மாதிரி தயக்கமாக தான் இருக்கும். என்னால் அவ்வளோ கொஷின்ஸ்லாம் சால்வ் பண்ண முடியாது. ஆனால் இங்கே இவங்க கொடுத்த பயிற்சியால் தான் நான் வந்து இப்போ செவன் ஃபிஃப்டீனோட செவன் டுவெண்ட்டி எடுத்திருக்கேன். ஸோ எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். மற்றபடி இங்கே ஏஐடிஎஸ் அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ஸ்கெட்யூல் இருக்கும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு actually. So thanks.
Next மருத்துவர் ஆன பிறகு உங்களோட சேவை.
Next நான் வந்து ஆக்சுவலி எய்ம்ஸ் டெல்லிக்கு போகணுன்ட்டு ஆசைப்பட்றேன். அங்கே போய் அஞ்சு வருஷம் கழித்து தான் என்ன ஸ்பெஷலைசேஷன் பண்ணணும்னு தெரியும். ஸோ.
ஓகே.